ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ Gokul Murugan. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, sanchar saathi அப்படிங்கிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து நீங்கள் புதுசாக மொபைல் வாங்குனீங்கன்னா அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு போகிறோம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன் லீடர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இருக்காங்க. ஏன் இருக்கிறாங்க, இந்த அப்ளிகேஷனால் அப்படி என்ன யூஸ் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கூட பார்க்கலாம். Sanchar Saathi இந்த அப்ளிகேஷன்னால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்திய டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் புதுசாக வாங்கும்போது இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன்னால நமக்கு வந்து யூஸ்ஃபுல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கட்டாயம் யூஸ்ஃபுல் இருக்குது. என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலுக்கான மிஸ் ஆச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாம். ஸோ இது நாள் வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக 7 லட்சம் மொபைல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நிறையா மொபைல் ஃபோன்ஸ் வந்து திருடிட்டு இருக்காங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து இந்த அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோனை திருடிட்டு அதை கொண்டு போய் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் வந்து இந்த அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா உங்களால் வந்து ஈஸியாக உங்கள் மொபைலை வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்திய கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன் லீடர்ஸ் தான் வந்து எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மொபைல் வந்து வாங்கும்போது கட்டாயம் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கால் லாக்ஸ், ஃபோட்டோஸ், நீங்கள் என்ன யார் கூட கால் பேசிட்டு இருந்தோமோ கால் ரெக்கார்ட்ஸு, உங்கள் கான்டாக்ட் நம்பர்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரைவேசி வந்து பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் வந்து இதை எதிர்க்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனால பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய யூஸ் இருக்குது. என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொபைல் மிஸ் ஆயிடுச்சு கண்டுபிடிச்சி கொடுக்குன்னு சொன்னோம்னா நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். பட் ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்னால நம்மளோட பர்சனல் டேட்டாஸ், நம்ம ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஏதாவது பேசிகிட்டு இருப்போம். ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாம் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்கன்னா நம்மளோட ப்ரைவேசி வந்து பாதிக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் வந்து இது இருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க? இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லை கட்டாயம் இன்ஸ்டால் பண்ணணுங்கிறத வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையாங்கிறது கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.